1983ஆம் வருடம் ஊட்டியில் வெள்ளை ரோஜா படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது அங்கே செய்திகளை சேகரிக்கச் சென்ற சினிமா நிருபர்களுடன் நடிகர் திலகம் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். வெள்ளை ரோஜா படப்பிடிப்பு நடந்த சமயம் நடிகர் திலகம் தன்னுடைய மனைவி கமலா அம்மையாரையும் அழைத்துச் சென்றிருந்தார். அன்று நடிகர் திலகத்துக்கு திருமண நாள். இது தெரிந்த பத்திரிகையாளர்கள் சிவாஜிக்கு வாழ்த்து தெரிவிக்க, அண்ணியையும் கூப்பிடுங்கள், அவரையும் சேர்த்து வாழ்த்துகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு நடிகர் திலகம், ஐயா, என் மனைவி இப்பதான் குளிக்க போறா, அவங்க குளிச்சு முடிச்சு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வர்றதுக்குள்ளே என்னோட அடுத்த திருமண நாள் வந்துடும், வாங்க நாமெல்லாம் சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாம் என்றபடியே புகைப்படக்காரர் திருச்சி அருணாசலத்தை அழைத்தார். அப்போது சிவாஜியின் சகோதரர்கள் VC தங்கவேலுவும் VC சண்முகமும் வந்தார்கள். எல்லாம் ரெடியா என்று தம்பி சண்முகத்திடம் சிவாஜி கேட்க, எல்லாம் ரெடி அண்ணே என்று சொன்னார். அப்போது நடிகர் திலகம், அது ஒன்றும் இல்லப்பா, நம்ம யூனிட்ல உள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய திருமண நாள் விருந்தா வாணியம்பாடியில் இருந்து பிரியாணி வரவழைச்சிருக்கு, அதான் எல்லோரும் சாப்பிட்டு விட்டு தான் போகணும் என்று பத்திரிகையாளர்களிடம் கூறினார் சிவாஜி கணேசன். விருந்து முடிந்து சிறிது நேரத்திலேயே போலீஸ் அதிகாரி வேடத்தில் கம்பீரமாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து வந்து ஆஜரானார் நடிகர் திலகம். அப்போது எடுக்கப்பட இருந்த காட்சியை டைரக்டர் ஏ ஜெகநாதன் விளக்கி சொன்னதும், இதை பாருங்க, என்னோட ஒர்க்கிங் ஸ்டைலில் பண்ணி காண்பிக்கிறேன், அப்புறம் உங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலுக்கு ஏற்ப என்னை மாத்துங்க, நான் டைரக்டரோட நடிகன் என்று சொல்லிவிட்டு நடிக்கத் தொடங்கினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.